பூமி வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்குது. இந்த சூரிய குடும்பம் பால்வெளியில் இருக்குது. பால்வெளி ஒரு அண்டத்தில் இருக்குது. இது போல் பல அண்டங்கள் சேர்ந்தது ஒரு வெளி. சரி, இங்கே ஒரு வெளி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, புஞ்சை அரிசியை ஐயா அரிசி தான் சொல்லலை, புழுங்கல் அரிசியை பயன்படுத்த வேணாம்னு சொல்றாங்க. ஜீரக சம்பா அரிசி அப்படி கிடைக்கல அப்படின்னா கரிசலாங்கண்ணி கீரை வந்து ஞான மூலிகை அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. தினந்தோறும் எந்த வகையிலாவது கரிசலாங்கண்ணியை நாம் உட்கொள்ள வேண்டும். அதுதான் காலையிலே ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் உணவு என்பது கிடையாது. மதியம் 12 மணிக்கு தான் உணவு, அதன் பிறகு இரவு உணவு தான். ஐயா என்ன சொல்றாங்கன்னா, சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப பொறுமையாக கதை பேசிக்கிட்டும் சாப்பிடக்கூடாது. அந்த சிரத்தையோட அளவறிந்து அதே போல் எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ. ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வந்தோடனே சாப்பாட்டை நிப்பாட்டிடணும். சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் குளிப்பதற்கும் சரி குடிப்பதற்கும் சரி சுடு தண்ணீர் தான். பச்சை தண்ணிங்கிறது எந்த காலத்திலையும் கிடையாது. தண்ணீர்ல அமுதபாகம்னு ஒன்று இருக்கு, விஷபாகம்னு ஒன்று இருக்கு. மிளகை சீரை உணவுல அதிகமாக சேர்த்துக்கணும், ரெண்டு அதிகமாக குறைக்கணும்பாங்க ஐயா. ஒன்று உப்பு, இன்னொன்று மிளகாய். புளி வந்து ரொம்ப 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 குறைவாகத்தான் சேர்த்து கொள்ள வேண்டும். புளி ஆளை கொள்ளும்னு ஏற்கனவே நம்ம
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். அருட்பெரும் ஜோதி நிகழ்ச்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் வள்ளலார் தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்க இருக்கிறோம். அவருடைய சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்காக அதை பற்றி நமக்கு சொல்வதற்காக சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். IBC நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
பிரபஞ்சம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா என்ன?
பிரபஞ்சம் அப்படின்னா நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நம்ம இப்போ பூமியில இருக்கோம். பூமி வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கு. இந்த சூரிய குடும்பம் பால்வெளியில இருக்கு. பால்வெளி ஒரு அண்டத்துல இருக்கு. இது போல பல அண்டங்கள் சேர்ந்தது ஒரு வெளி. சரி, இங்க ஒரு வெளி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஐயா என்ன சொல்றாங்கன்னா, வெளிக்குள் வெளி கடந்து வெளிக்கு மேல வெளிக்கு மேல வெளிக்கு மேல ஒவ்வொரு வெளியாக கடந்துகிட்டே போய்கிட்டே இருக்குதுங்கிறாங்க. இது எங்கே இருந்து தோன்றியது, எங்கே முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதே போல் இறைவனுக்கும் ஐயா வெளி என்று தான் கொடுக்கிறார். அதனால பிரபஞ்சம் எப்படி தோன்றியது அப்படிங்கிறதுக்கான பதிலே கிடையாது. ஏன்னா அதுக்கு ஏன் பதில் சொல்ல முடியாதுன்னா, கடவுள் எப்பொழுது தோன்றினார்னு எப்படி பதில் சொல்ல முடியாதோ அதுபோல் பிரபஞ்சத்தையும் நம்மளால வந்து பிரித்து பார்த்தெல்லாம் சொல்லவே நம்மளால் எப்போவே முடியாது. வெளி இருக்கிறது, அவ்வளவுதான். வெளியில் இது எல்லாமே தோன்றுகிறது. அதே போல் இந்த பூமியும் ஒடுங்கும் காலம் ஒரு காலத்துல வரும். இங்க இருக்கக்கூடிய எல்லாமே அழிந்து மீண்டும் உருவாகக்கூடிய ஒரு காலமும் வரும். இதுபோல பல மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்குமே ஒழிய இந்த பிரபஞ்சம்
இப்போ இந்த பூமி ஒடுங்குற ஒரு காலம் வரும்னா அப்ப இங்க இருக்கிற உயிர்கள் ஆகாயத்துக்கு போய் தான் ஆகும்.
ஆகாயத்துக்கெல்லாம் போகாது. அது எப்படிங்கிறதுனாலே நமக்கு அதுக்கான தெளிவான பதில் நம்ம கையில கிடையாது. ஐயா கொடுத்திருக்க பதில் படி ஆன்மாக்கள் இறங்கி பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் அது பிறவி எடுப்பதற்காக மேலே போவதில்லை. இந்த குறிப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி பூமி முழுமையாக அழியுதுன்னா அப்ப இந்த ஆன்மாக்கள் எங்கே போகும் அப்படிங்கிற கேள்வி கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேலே போகாது. ஏன்னா ஐயா சொன்னது அவ்வளவுதான். அப்ப அந்த வரும்போது அந்த நிலை என்னவா இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அதுல நமக்கு பதில் கிடையாது.
ஐயா குறிப்பிடுற உணவு பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் என்ன?
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறதுல இருந்து 4:30 மணிக்கு எந்திரிக்கிறதுல இருந்து இரவு 11 மணிக்கு உறங்குவது வரைக்கும் நேரங்களை வகுத்துக்கிட்டே வர்றாங்க. அதே போல உணவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அரிசி, இப்போ நம்ம பெரும்பாலும் அரிசி சாப்பிட்றவங்க தான். சன்மார்க்கத்தில் உணவுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்லை பொதுவான உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா புஞ்சை அரிசியை ஐயா அரிசியா சொல்லலை. புழுங்கல் அரிசி நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா, புழுங்கல் அரிசியை பயன்படுத்த வேணாம்னு சொல்றாங்க. ஜீரக சம்பா அரிசி அப்படி கிடைக்கல அப்படின்னா, இல்லை விலை அதிகமா இருக்குதுன்னா பச்சரிசி, இதை ரெண்டு தான் சாப்பாட்டுக்கு பயன்படுத்த சொல்றாங்க. இந்த ரெண்டு அரிசியுமே கூட நீங்க பொங்கி சாப்பிடக்கூடாது, வடிச்சு தான் சாப்பிடணும். பொங்கி சாப்பிடக்கூடாது. ஏன் பொங்கி சாப்பிடக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சாதம் வடிக்கும் போதே நமக்கு தெரியும், அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் பசை மேலே படர்ந்துகிட்டு இருக்கும். அது கொழுப்பை நமக்கு கொடுக்கும், தேவையற்ற கொழுப்பை கொடுக்கும். அதனால சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உணவு அப்படின்னா ஜீரக சம்பா அரிசியும் பச்சரிசியும் தான். அந்த அரிசியை சாதம் நம்ம எப்போ வடிச்சு சாப்பிடுவோமோ அதே போல வடிச்சு தான் சாப்பிடணும். காய்கறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5 விதமான காய்கறிகளை ஐயா முதல்ல ஒரு 9 காய்கறிகளை கொடுப்பாங்க. பீர்க்கங்காய், புடலங்காய், கல்யாண பூசணிக்காய், இந்த காய்கள் வரிசையாக கொடுப்பாங்க. அதில் முக்கியமான 5 காய்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய், தூதுவளங்காய். தூதுவளை, ஆமாம், தூதுவளை கீரையில் ஒரு சின்ன காய் இருக்கும்.
காய் இருக்கும்.
அது பெரும்பாலும் நமக்கு கிடைக்காது, ஒரு சில நேரத்தில் தான் கிடைக்கும். இந்த 5 காய்களை விசேஷமாக ஐயா சேர்த்துக்கொள்ள சொல்வார். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய், தூதுவளங்காய். இதில் தூதுவளங்காயை தவிர்த்து இந்த மீதி 4 காய்களும் பெரும்பாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய காய்கள் தான். அதே போல் கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரை வந்து ஞான மூலிகை அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. தினந்தோறும் எந்த வகையிலாவது கரிசலாங்கண்ணியை நாம் உட்கொள்ள வேண்டும். அதுதான் காலையிலே ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் உணவு என்பது கிடையாது. மதியம் 12 மணிக்கு தான் உணவு, அதன் பிறகு இரவு உணவு தான். காலையில் நான் 4:30 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். கரிசலாங்கண்ணி ஒரு பங்கு, தூதுவளை முசுமுசுக்கை கால் பங்கு, ஜீரகம் கால் பங்கு, இது சேர்ந்த ஒரு சூரணம் செஞ்சு வச்சுக்கிறணும், கூட்டு சூரணம் செஞ்சு வச்சுக்கிறணும். 400 ml பாலில் 400 ml தண்ணியை விட்டு இந்த சூரணத்தை எவ்வளவு தேவையோ அதை போட்டு நீங்கள் வத்த வச்சிடணும்.
சிம்மில் வச்சுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 400 ml தண்ணி முழுமையாக ஆவியாகி போயிடணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் நேரம் எடுத்துக்கிறோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து ஐயா காலையில் சாப்பாட்டுக்கு எடுத்துக்க சொல்கிறாங்க. அதையும் தாண்டி பசிச்சா வாழைப்பழம் சாப்பிடலாம். வாழைப்பழத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஐயா எல்லா வாழைப்பழங்களையும் சொல்லலை. ரஸ்தாளி வாழைப்பழம் சொல்கிறாங்க, பேயன் வாழைப்பழம் சொல்கிறாங்க, இந்த ரெண்டு வாழைப்பழம் சொல்கிறாங்க. கிடைக்காதவங்க வேறு ஏதாவது வாழைப்பழங்களை நம்ம எடுத்துக்கிறலாம். இது சாப்பிட்டாலே போதும், 12 மணி வரைக்கும் பெரும்பாலும் பசிக்காது. ஏன்னா காலையில் நீங்கள் 400 ml அரை லிட்டருக்கு கொஞ்சம் தான் கம்மி. அரை லிட்டரு பால் நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் குடிக்கிறதுக்கு ஒரு 6 மணி ஆகிடும். ஏன்னா காலையில் 4:30 மணிக்கு நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னா உங்கள் உடம்பு சுத்தப்படுத்திட்டு நீங்கள் தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும். நீங்கள் தவம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் இந்த உணவை ஐயா உங்களுக்கு எடுக்கும். அதன் பிறகு மதியம் 12 மணிக்கு சாப்பாடு ஐயா சொல்கிறாங்க. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் பசிக்கு ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, பசி கண்டவுடன் சாப்பிட சொல்கிறாங்க. பசி எப்போ வந்துருச்சோ, எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இல்லை நான் இதை முடிச்சுட்டு சாப்பிட்றேன் அப்படிலாம் ஐயா சொல்லலை. பசி எப்போ எடுக்குதோ பசி எடுத்த உடனேயே சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சாப்பிடும்போது நம்ம ரொம்ப பசியாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோட்டலில் எங்கேயோ போய் சாப்பிட்றோம், பயங்கர பசி, முதல்ல வச்சோன்னே என்ன வைக்கிறானே நமக்கு தெரியாது, எடுத்து வேக வேகமாக சாப்பிடுவோம். கொஞ்சம் பசி அடங்கினதுக்கப்புறம் தான் பொறுமையாக வர்றதெல்லாம். ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப பொறுமையாக கதை பேசிக்கிட்டும் சாப்பிடக்கூடாது. அந்த சிரத்தையோட அளவறிந்து அதே போல் எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ. ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வந்தோடனே சாப்பாட்டை நிப்பாட்டிடணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவாக இருக்குதுன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அதே போல் தண்ணீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் குளிப்பதற்கும் சரி குடிப்பதற்கும் சரி சுடு தண்ணீர் தான். பச்சை தண்ணிங்கிறது எந்த காலத்திலையும் கிடையாது. ஏன்னா தண்ணீரில் அமுதபாகம்னு ஒன்று இருக்குது, விஷபாகம்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராமங்களுக்கு போகிறீங்க, என் வீட்டுக்கு இப்போ நீங்கள் வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி கேட்பீங்க. நான் ஒரு சொம்பில் தண்ணி கொடுப்பேன். தண்ணி கொடுத்தோன்னே நீங்கள் கொஞ்சம் லேசாக அப்படி ஊற்றிட்டு குடிப்பீங்க. இதுதான் எப்போவுமே பழக்கம். இது என்ன பழக்கம்னு கேட்டிங்கன்னா, தண்ணீரின் மேல் பகுதியில் விஷபாகம் இருக்கும், தண்ணீரின் கீழே அமுதபாகம் இருக்கும். நீங்கள் தண்ணியை சூடு பண்ணும் பொழுது அந்த விஷபாகம் எல்லாம் ஆவியாக போயிடும். ஸோ அமுதபாகம், அந்த தண்ணீரே அமுதமாக உள்ளே போகும். அந்த சுடு தண்ணீருங்கிறது வந்து ஒரு மிதமான சூட்டில் நம்ம வந்து குடிக்கணும். அதே போல் குளிக்கிறதும் நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்கிற மதியம் 12 மணி வெயிலுக்கு கூட நான் சுடு தண்ணியில் தான் குளிப்பேன். பச்சை தண்ணியில் குளித்தா எனக்கு உடம்பு தூராது. ஏன்னா இந்த உடம்பு நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பக்குவப்படுத்திக்கிட்டோம். ஏன் இதை திரும்ப எல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், வள்ளலார் போர் ஒரு ஞானி, இறைநிலை அடைந்தவர், இப்படியெல்லாம் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. எந்த பெரிய சித்தர்களும் சொல்லலை. ஏன் ஐயா இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா, உடம்பை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது எல்லாத்தையும் செய்யணும். பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது, பச்சை தண்ணி நீங்கள் குடிக்கக்கூடாது. வெந்நீர், இதமான வெந்நீர் குளிக்கணும். குளிக்கிறது எப்போ குளிக்கிறோன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சிடணும். சூரிய உதயம் முடிஞ்சது, சூரியன் வந்ததுக்கப்புறம் குளிக்கிறதே கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து குளிச்சிடணும். அந்த சுடுதண்ணி கூட ஐயா சொல்கிறத பார்த்தீங்கன்னா, சுக்கு இருக்கு இல்லைங்களா, சுக்க சுண்ணாம்பு தடவி அதை சுட்டு காய வச்சு அந்த மேலே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பொடியாக சூரணமாக செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த தண்ணி கொதிக்க வைக்கிறீங்க பாருங்கள். இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பூன் போட்டு அந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியாக வத்துற அளவுக்கு சுடு தண்ணியே வத்ததுக்கப்புறம் எடுத்து குடிக்க சொல்கிறாங்க ஐயா. அப்படி குடிச்சிங்கன்னா ஒரு இனிப்பு கலந்த சுவை உங்களுக்கு இருக்கும். அதிகமான தண்ணி தாகம் எடுக்காது. அப்படி இல்லை, இதெல்லாம் செய்ய முடியலை அப்படின்னா குறைந்தபட்சம் வெந்நீராவது குடிக்க வேண்டும். பச்சை தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. பழங்களை பொறுத்தவரையில் எந்த பழமும் சாப்பிட வேணாம்னு ஐயா சொல்லிட்டாங்க. வாழைப்பழத்தை தவிர எந்த ஒரு பழமும் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாங்க. கிழங்கு வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு உள்பட எந்த விதமான கிழங்கு வகைகளும் சாப்பிடக்கூடாது. சன்மார்க்கத்தில் ஆகாரம் இல்லை. ஒன்னே ஒன்றுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு, கருணை கிழங்குக்கு மட்டும். கருணை கிழங்குன்னா இந்த இப்போ சட்டி சைஸில் இப்படி இருக்கும், அது கிடையாது. கருணைனாலே பிடி கருணை தான், சரிங்களா? ஏன் இந்த கருணை கிழங்கு மட்டும் ஐயா எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்மார்க்கத்தின் உணவுகள் அனைத்துமே உடம்பிற்கு சூடை கொடுக்கக்கூடிய உணவுகள். நல்ல சூடு தான் இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய உடல் நிலைக்கு ஏற்ப சில நேரங்களில் அது பிரச்சனை செய்யக்கூடும். அதிகமான உஷ்ணம் உடம்புல ஏற்படக்கூடும். இந்த கருணை கிழங்கோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால கருணை கிழங்கை நம்ம உடம்பு அதிகமாக உஷ்ணமாக சூடாயிருச்சு அப்படின்னா நீங்கள் கருணை கிழங்கு எடுத்துக்கிறலாம். மற்ற கிழங்குகள், குறிப்பாக உருளைக்கிழங்கு உள்பட எந்த கிழங்குகளையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஐயா சொன்ன காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா நம் மண்ணில் விளைந்த காயாக தான் இருக்கும். நீங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காயெல்லாம் கேரட்டு, பீன்ஸ், கோஸ்லாம் இல்லை. இதை பற்றின ஒரு விவாதம் வரும்போது கூட ஏற்கனவே ஒரு இடத்துல பேசும்போது ஒருத்தன் கேட்டாங்க, ஒருவேளை பெருமானார் தோன்றும் அந்த காலத்தில் கேரட் கோஸ்லாம் இல்லையா, அதனால அப்பா ஐயா சொல்லலையான்னு. ஐயாவுக்கு பின்னாடி நடக்க போகிறது எல்லாமே தெரியும். அதெல்லாம் நம்ம மண்ணின் காய்கறிகளே இல்லை. நம்ம சாப்பிட்றோம், இப்போ கேரட் சாப்பிட்றோம், பீன்ஸ் சாப்பிட்றோம், நானே சாப்பிட்றேன், இல்லைன்னா சொல்லலை. அதை சாப்பிட்டாலும் கூட முள்ளங்கி சாப்பிட சொல்லியிருக்காங்க ஐயா. இன்னைக்கு பாருங்க, எங்கள் வீட்டில் முள்ளங்கி சாம்பார் தான். முள்ளங்கி சாப்பிட்ற, அதாவது ஏதாவது ஒரு காய், ஐயா சொன்ன காய் தினந்தோறும் எங்கள் வீட்டில் உணவில் இடம்பெற்றும். ஒன்று முருங்கைக்காய் இருக்கும், இல்லை வாழைக்காய் இருக்கும், இல்லை கத்திரிக்காய் இருக்கும், இல்லை முள்ளங்கி இருக்கும். ஒரு காய் கூடுதலாக சேர்ந்துடும். கிழங்கு வகைகளை நாங்கள் சாப்பிட மாட்டோம், விட்டுடுவோம். இதுதான் ஐயா சொன்ன உணவு முறைகள் சாப்பாடு. அதே போல் இரவு உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃபன்லாம் கிடையாதுங்க சன்மார்க்கத்தில். இதை ஒரு இடத்துல சொல்லும் போது சொன்னாங்க, அப்போ ஐயா இருந்தபோது எல்லா இடத்துலையும் பசி பட்டினியாக இருந்த காலம், அதனால் ஐயா டிஃபனை சொல்லலை. அப்படிலாம் இல்லை, ஐயாவுக்கு தெரியாதெல்லாம் இல்லை. இந்த உடம்புக்கு எது ஒத்து வரும்னு பார்க்குறேன். இரவுல என்ன சாப்பிட சொல்கிறாங்கன்னா சாதம் வடிச்சு சூடாக, முக்கியமாக ஐயா சொல்கிற உணவு என்ன பார்த்தீங்கன்னா எதுவுமே சூடாக தான் சாப்பிடணும். நீங்கள் ஆற வச்சே சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க ஐயா. 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிட்டாலே அந்த சாப்பாட்டின் தன்மை மாறிடும். இரவுல வந்து ஒரு ரசம், கொத்தவரை வத்தல் ஐயா சொல்லக்கூடிய உணவு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், 2 மணி நேரம் கூட ஆகல, 1 மணி நேரத்தை உங்களுக்கு பசிக்கும். ஒரு ஜீரக சம்பா சாதம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நாங்கள் தினந்தோறும் அதான் சாப்பிடுவோம், ஜீரக சம்பா சாதம் சாப்பிடுவோம். ஜீரக சம்பா சாதம் சாப்பிட்டீங்கன்னா 1 மணி நேரத்தில் ஜீரணம் ஆகிடும், உடம்புக்கு அவ்வளோ வலு கிடைக்கும். அதே போல் இப்போ மற்ற அரிசிங்கெல்லாம் நீங்கள் வடிக்கணும்னா அடுப்பில் வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். ஜீரக சம்பாவை பொறுத்த வரைக்கும் அடுப்பில் வச்சு கொதிச்சு தண்ணி வரும் பாருங்க, நீங்கள் அரிசியை போட்டு அப்படியே தூக்கி வடிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் விட்டீங்கன்னா குழஞ்சு போயிடும். அந்த சாதத்தினுடைய தன்மை அவ்வளவு நெகிழ்ச்சி தன்மை நிறைந்ததாக இருக்கும். ஐயா சொன்ன உணவு முறைகள். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டமே சொல்லியிருக்காங்க. அதிகமாக என்ன சொல்லுவாங்கன்னா மிளகு, சீரகம்.
என்ன மசாலா?
நம்ம சாம்பார் பொடி, காரக்குழம்புக்கு பொடி போடுறோம்ல, எப்படி செய்யணும்னு ஐயா சொல்றாங்க. ஒவ்வொன்றும் எவ்வளோ அளவு, இது வீசம் பங்கு, இது கால் வீசம் பங்கு அப்படின்னு ஐயா கொடுக்குறாங்க. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா எது அதிகமாக சேர்த்துக்கிறோன்னா மிளகு, சீரகம், இது ரெண்டும் அதிகமாக இருக்கும். மிளகையும் சீரகம் உணவுல அதிகமாக சேர்த்துக்கிறணும். ரெண்டு அதிகமாக குறைக்கணும்பாங்க ஐயா. ஒன்று உப்பு, இன்னொன்று மிளகாய். மிளகாய்ங்கிறதே நம்ம நாட்டுக்கு உணவே கிடையாது.
புளி சேர்த்து கொள்ளலாமா?
புளி வந்து ரொம்ப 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 குறைவாகத்தான் சேர்த்து கொள்ள வேண்டும். புளி ஆளை கொள்ளும்னு ஏற்கனவே நம்ம பழமொழியே இருக்குது நமக்கு. புளி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் சேர்த்துக்கிறணும். தக்காளி நம்ம நாட்டோட உணவே கிடையாது, அதுங்க வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். மிளகாய் அரபு நாட்டிலேருந்து வந்தது தான். மிளகு போல அது காரத்தன்மை இருந்தனால தான் நம்மளால் அதுக்கு மிளகாயினே பேர் வச்சாங்க. ஏன் ஐயா ஜீரகத்தையும் உங்களுக்கு மிளகையும் அதிகமாக சேர்த்துக்க சொல்கிறாங்கன்னா, 10 மிளகு இருந்தால் எதிரி வீட்டில் கூட சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும், உணவு உள்ளே போகும்போது எளிதாக ஜீரணமாக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஜீரகத்துக்கும் மிளகுக்கும் தான் இருக்குது. அது உரைநடையை படித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த மசாலா பொடி எப்படி செய்யணும். ஒரு 7-8 விடயங்களை ஐயா சொல்லுவாங்க. அதே போல் வெங்காயம், வெள்ளை பூண்டு அவசியம் இல்லைன்னு ஐயா சொல்லுவாங்க, அதிகமாக சேர்த்துக்கூடாமாங்க. கடுகு தன்மை மாறினால் விஷமாக மாறும், அதனால் கடுகு சேர்த்துக்கொள்வது அவசியம் அல்ல. அதாவது நீங்கள் லேசாக சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கொள்வது அவசியம். அந்த ஐயாவோட வார்த்தைகளே அப்படி இருக்கும். சிலதை பார்த்தீங்கன்னா சாப்பிட வேண்டாம் அப்படின்றார், ஒரே வார்த்தையில முடிச்சிடுவார். சிலதை பார்த்தீங்கன்னா ஏகதேசம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஐயா சொன்னதுல தோசை கிடையாது, பூரி கிடையாது, இட்லி கிடையாது, இது எதுவுமே கிடையாது, வடை கிடையாது. நம்ம இன்னைக்கு ஹோட்டலுக்கு போனோம்னா தோசையும் வடையும் தான் எடுத்தோம்னு ஆடுவோம். சாம்பார் வடை வேணுமா சார், தயிர் வடை வேணுமா சார், ரச வடை வேணுமா சார் அப்படிங்கிற பார்க்க ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இது எதுவுமே சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு நம்மளால சாப்பிடாம இவன் இருக்க மாட்டான்னு தெரியும். ஐயா என்ன சொல்றாங்கன்னா ஏக தேசத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீங்க எப்பயாவது சாப்பிடலாம்.
ஒரு தடவை எப்பயாச்சும்.
எப்பயாவது சாப்பிடலாம்னா வாரம் வாரம் சாப்பிட்றதில்ல, எப்பயாவது தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, இது போல தான் ஐயா சொல்றாங்க. அதே போல பொங்கலும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா பொங்கல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வடிக்காமல் சாப்பிடும்போது அந்த கொழுப்பு தன்மை அதற்குள்ளேயே போகுது. எதுவும் இப்போ குக்கர்ல வேற வைக்கிறோம், குக்கர்ல வைக்கும்போது இன்னும் உங்களுக்கு அது நல்ல உணவு கிடையாது. இதெல்லாம் தான் ஐயா கொடுக்கக்கூடிய உணவுகள். விரிவாக படிக்கணும்னா உரைநடையை படிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 10-15 பக்கங்களுக்கு இருக்கும். ஐயா கொடுக்கக்கூடிய உணவுகளை எப்படியெல்லாம் என்னென்ன காய் சாப்பிடணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.